அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தொடர் நிகழ்வுகளில் ஏழாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஏழாவது நிகழ்வு தொடங்குகிறது. இந்த நிகழ்வு அஹ், மகாபாரதம் நான்கு. மகாபாரதம் நான்குல வந்து யார் அஹ், சகோதரன், யார் சிறந்த சகோதரன் அப்படின்றத நம்ம சிந்திக்க இருக்கிறோம். அஹ் இந்த நிகழ்வு வருகை தந்துள்ள அஹ், நம்முடைய அஹ், வாழும் வரலாறு அஹ், கோபாலையா அவர்கள், அஹ், தங்கம் ஆனந்தி அவர்கள், வாழும் வரலாறு அஹ், சுபாஷ் சந்திர போஸ் ஐயா அவர்கள் மற்றும் இணைய இருக்கக்கூடிய இணைய வழியாக இணைந்து பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் வணக்கங்களை வரவேற்பை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆஹ் ஆஹ் இப்ப வந்து மகாபாரதம் அப்படின்னு நம்ம பாத்தீங்க பார்த்தோம் அப்படின்னா ஆஹ் அதுல இரண்டு வகை அணி இருக்காங்க, கௌரவர்கள், பாண்டவர்கள். இப்ப இதுல யார் சிறந்த சகோதரன் நம்ம நம்ம பார்க்கும்போது ஆஹ் நமக்கு எல்லாருக்குமே என்ன தெ- நம்ம பார்ப்போம் அப்படின்னா, பாண்டவர்களுடைய அந்த பாண்டவர்களை தான் நம்ம பெரும்பாலும் பார்ப்போம். பாண்டவர்கள்ல இருக்கக்கூடிய அஹ், தர்மன், தர்மனுடைய சகோதரன் பீமன், அர்ஜுனன். ஆஹ் ஏன்னா நம்ம ஆஹ் தர்மன் வந்து சூது ஆடுறான். சூது ஆடி அஹ் அவங்களுடைய சகோதரர்களையும் வந்து அஹ், வைக்கிறான். இப்ப இந்த சகோதரர்கள் அஹ் தர்மன் வந்து சூது சூது விளையாடி தன்னுடைய சகோதரர்களை வைக்கிறான். அஹ் சகோதரர்களை கேட்டுட்டுலாம் ஒன்றும் வைக்கல. ஆனா தன்னுடைய சகோதரன் செய்த தவறுக்காக அஹ் த- அவங்க வந்து அந்த சூது அஹ் இதுல வந்து தன்னை தங்களுடைய பராக்கிர, ஏன்னா மிகச்சிறந்த வில்லாளர், மிகச்சிறந்த அஹ் போர் வீரர்கள். ஆனா அவ்வளோ பலம் இருந்தும் அவங்க வந்து அஹ் தன்னை அடக்கி கொண்டு, சகோதரன் செய்த தவறால் தன்னை அடக்கி கொண்டு அங்க வந்து உட்கார்ந்துருக்காங்க. அப்படிப்பட்ட அவர்கள் அங்கே இருக்காங்க. அஹ் அப்ப நான் நம்ம பார்க்கும்போது அஹ் அந்த பக்கம் வந்து அஹ் நம்ம துரியோதனன் துரியோதனன் வந்து ஒரு அஹ் சொல்றது, ஒரு ஒரு எதிர்மறை கதாபாத்திரமாகவே நம்ம பார்க்கிறோம். அப்புறம் அவங்க சகோதரர்கள் எல்லாம் வந்து ஒன்றும் ஆஹ் சிறந்த சகோதரர்கள் இல்லை அப்படின்றத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனா அஹ் இப்ப வந்து அதுல பார்த்தோம்னா துரியோதனன் வந்து சூத்தாட்டத்தை அஹ் இது பண்ணா அவனுடைய சகோதரர்கள் வந்து குறிப்பா அஹ் துச்சாதனன் வந்து அஹ் துயில் உரித்தான். ஆஹ் இப்ப இப்படி வந்து நிறைய ஒரு ஒரு தவறான செயல்பாடுகளை அவர்கள் செய்திருக்கிறார்கள். அப்ப நான் இந்த இந்த ப- பாண்டவ போர்ல வந்து அஹ் மிகப்பெரிய ஆஹ் என்ன சொல்றது, அஹ் தங்களுடைய உரிமைக்காக அஹ் போராடியது யார் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஆஹ் ஆஹ் ய- யார் அப்படின்னு பார்க்கும்போது பாண்டவர்கள் போராடி வெற்றி பெற்றிருக்கிறார்கள் கண்ணனுடைய உதவியோடு அப்படின்றதுதான் இங்க இருக்கும். அப்படி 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 நம்ம பார்க்கும்போது இதுல அஹ், சிறந்த சகோதரர்கள் யார் அப்படின்றத நம்ம மீண்டும் நம்ம யோசிக்க வேண்டியது இருக்கு.
அஹ் இப்ப அஹ் மகாபாரதத்துல இந்த இரண்டு குடும்பங்கள்ல அங்க நூறு சகோதரர்கள், இங்க ஐந்து சகோதரர்கள். இந்த ஐந்து சகோதரர்களுடைய ஒற்றுமை நம்ம பார்த்திருப்போம். ஆனா நூறு சகோதரர்களுடைய ஒற்றுமை நம்ம பார்த்ததில்ல. அஹ் துரியோதனன் ஆஹ் செய்யக்கூடிய அனைத்து மு- எடுக்கக்கூடிய அனைத்து முடிவு முடிவுகளுக்குமே அந்த நூறு சகோதரர்களும் தொண்ணூத்தி ஒன்பது சகோதரர்களும் உடன் இருந்திருக்காங்க. இப்ப நம்ம என்ன நினைக்கிறோம், தர்மன் பக்கம் நியாயம் இருக்கு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம், பாண்டவர்கள் பக்கம் நியாயம் இருக்கு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா உண்மையான வி- செயல்பாடு அப்படி கிடையாது. இப்ப யார் இப்ப ஒரு ஒரு தர்மன் சொல்றான் இதை நீ செய் அப்படின்னோடனே அர்ஜுனன் வந்து அதை செஞ்சிட்டான். துரியோதனன் என்ன சொல்றானோ அதை அப்படியே யார் செஞ்சிட்டா அப்படின்னா ஆஹ் துச்சாதனன் செஞ்சிட்டான். அப்பனா இந்த இடத்துல அஹ், அர்ஜுனனுக்கும் ஆஹ் துரியோதனனுக்கும் என்ன ஆஹ் துச்சாதனனுக்கும் என்ன வேறுபாடு, இடையில என்ன வேறுபாடு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒன்றும் பெரிய வேறுபாடு இல்லை. அப்படின்னா இதை விட ஒரு படி மேல போய் யார் செஞ்சிருக்கா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா துச்சாதனன் வந்து அது தவறு என்று அவன் தெரிந்தும் அவன் என்ன பண்ணியிருக்கான்னா தன்னுடைய அண்ணனுடைய ஆஹ் வார்த்தைகளை அவன் கேட்டிருக்கான். மிகப்பெரிய பழி வரும் அப்படின்னு அவனுக்கு தெரிஞ்சும் துச்சாதனன் வந்து அந்த வார்த்தைகளை அவன் கேட்டிருக்கான். ஆனா ஆஹ் இந்த பக்கம் வந்து நம்ம பார்க்கும்போது ஆஹ் இப்ப வந்து ஆஹ் துரியோதனன் சொன்ன உடனே அவன் போய் துச்சாதனன் எந்தவித கேள்வியும் கேட்காமல் திரௌபதியை பிடி இது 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 இத்தனைக்கும் அந்த வீட்டுடைய அந்த குடும்பத்துடைய வாரிசு. ஆனால் அவன் சொல்றதை அவன் கேட்கறான், தம்பின்ற முறையில அவன் கேட்கறான். இந்த பக்கம் வந்து அது மாதிரி மற்ற தம்பிகள் உயிரை கொடுத்திருக்கிறார்கள். தொண்ணூத்தி ஒன்பது தம்பிகளும் துரியோதனனுக்காக உயிரை கொடுத்தா கடைசியா தான் துரியோதனன் வந்து மரணத்தை தழுவுறான். ஆனா இந்த பக்கம் பார்க்கும்போது தர்மன் தர்மனை தான், அதாவது துரியோதனன் தன்னுடைய சகோதரர்களை எவ்வளவு காக்க முடியுமோ காக்க முயற்சி செய்கிறான். ஆனா இந்த தர்மன் தன்னுடைய சகோதரர்களை பலி கொடுத்துக்கிட்டு முன்னாடியே அவன் பலி கொடுத்துட்டான், அடகு வச்சுட்டான், முன்னாடியே அவன் வந்து தோத்துட்டான் ஆஹ் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. சரி, அடுத்தது வந்து நம்ம ரெண்டு நிமிஷம். ஆஹ் துச்ச ஆஹ் அடுத்தது வந்து நம்ம ஆஹ் பாஞ்சாலி இதுல வந்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஆஹ் ஆஹ் இவங்க பக்கம் நியாயம் இருக்க மாதிரியே இருக்கும், ஆஹ் பாண்டவர்கள் பக்கம் நியாயம் இருக்க மாதிரியே இருக்கும். ஆனா உண்மையில பார்த்தோம்னா பாண்டவர்கள் பக்கம் கொஞ்சம் கூட நியாயம் இல்லை. அதாவது துரியோதனன் யார் சொல்றா அப்படின்னா, துரியோதனன் வந்து ஆஹ் போய் இழுத்துட்டு வா துயில் உரின்னு சொல்றான். இவங்க அஞ்சு பேரும் அதே சபையில தான் இருக்காங்க. அந்த அந்த ஐந்து கணவர்களும் அங்கதான் இருக்காங்க. ஒரு கோழி கூட தன்னுடைய குஞ்சுக்கு பிரச்சனைனா பாயும். ஒரு ஒரு ஒண்ணுமில்லாத ஒரு, அதாவது பறக்க முடியாது, கழுகை எதிர்த்து போராடும். ஆனா நீ நீங்க அதாவது ஒரு சூதாட்டத்துல தோத்துட்டோன்ற ஒரே ஒரு காரணத்தினால அண்ணன் வார்த்தையை கேட்டுட்டு தன்னுடைய மனைவிக்கு பிரச்சனை நடக்கும்போது இந்த நாலு பேருமே சும்மா இருந்திருக்காங்க. அப்பனா ஒரு ஒரு நல்ல தம்பியாக அவங்க இருந்திருக்காங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலும் ஒரு நல்ல மனிதனாக இருக்க அவங்க தவறிட்டாங்க.
ஒரு அதாவது அந்த எடு அண்ணனை எதிர்த்து இல்ல அண்ணனை எதிர்த்து குரல் கொடுக்க அவங்க விரும்பல அப்படின்றத அங்க வந்து நம்ம பார்க்கணும். அஹ் தர்மத்தின் பக்கம் அவங்க பேசுறதா நம்ம எடுத்துக்கிட்டாலும் ஆனா அது அப்படி இல்லை. அவங்க அவங்க வந்து நிறைய தவறுகளை அவர்கள் செய்து விட்டார்கள். இப்ப இப்ப திரௌபதி வரும்போது திரௌபதி அவ்வளவு கதறாங்க. அவ்வளவு கதறும் போது இப்ப இந்த நாலு சகோதரர்கள் ஏன் போல, நீங்க வந்து தர்மனை விட்டலாம், இந்த நாலு சகோதரர்களை ஒருத்தன் அதாவது போய் தடுத்திருக்கலாம். அண்ணன் கொடுத்த சத்தியத்தை இங்க காப்பாத்தி ஆகணுன்றதுக்காக நாலு பேரும் உட்கார்ந்து இருந்தாங்களே தவிர, ஏன்னா அது ஒன்றும் போர்ல தோக்கல, கொடுத்த ஒரு வாக்கு தான். இந்த ப பந்தயத்துல தோத்துட்டா அப்படின்றது ஒரு வாக்கு தானே தவிர வேற ஒன்றும் கிடையாது. அந்த இதை அவங்க உடைச்சிட்டு போயிருக்கலாம், போய் அந்த பெண்ணை காப்பாத்தி இருக்கலாம். ஆனா ஐந்து பேருமே அதை செய்ய தவறிட்டாங்க. ஆனா ஏன் அப்படின்னா அண்ணனை அவமானப்படுத்தக்கூடாது, இன்னொன்னு வந்து அண்ணனை எதிர்த்து பேசினா இல்ல அண்ணனுக்கு இது பண்ணா பழி வரும். அவங்க அதாவது மனைவியை பலிகடா ஆக்குவதற்கு தயாராகிவிட்டார். உண்மையிலேயே ஆஹ் அந்த ஆஹ் துயிலிருப்புக்கு காரணம் நான் துரியோதனன் என்று சொல்ல மாட்டேன், பாண்டவர்கள் என்றுதான் சொல்வேன். நான் பாண்டவர்களுடைய அதாவது நான் அதிகபட்ச நான் நீதியை கடைபிடிக்கிறேன் அஹ் அப்படின்னு சொல்லி அண்ணனுக்கு மரியாதை கொடுக்குறேன்னு சொல்லி இவங்க இவங்களுடைய அந்த தனம் தான், அதாவது ஒரு மடத்தனம் தான் அதை செய்ய வச்சிடுச்சு. அதே அந்த பக்கம் நம்ம பாக்குறோம் அப்படின்னா அண்ணன் சொ அதாவது அவன் செய்யறது தப்பு தான் தெரியும், ஆனால் பழி வரும், பின்னாடி சரித்திர பிழை அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். தெரிஞ்சும் அவங்க வந்து அண்ணனுக்காக இந்த கடைசி வரை அந்த நூறு பேர்ல ஒருத்தன் கூட தன்னுடைய அண்ணனை எதிர்த்து வரல. அதே நேரத்துல இப்ப பாஞ்சாலி துரியில் உறுப்பு சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம், கண்ணனுடைய காப்பாத்துறதுக்கு நடந்ததுக்கு அப்புறம் ஆஹ் பீமன் வந்து சபதம் செய்வான், அர்ஜுனன் சபதம் செய்வான், எல்லாருமே அவங்க அண்ணனை எதிர்த்து பேசுவாங்க. அது நீ முன்னாடியே செஞ்சிருந்தா இந்த பிரச்சனை நடந்திருக்காதே, அண்ணனை அண்ணனுடைய வாக்குக்கு கட்டுப்பட்டு தான் எல்லாரும் உட்கார்ந்துருந்தாங்களே தவிர இப்ப அண்ணன் விளையாண்டதுக்கு நான் சம்பந்தம் இல்லை அப்படின்னு அவங்க இருந்திருக்கலாம். இன்னொன்னு அப்படி தன்னுடைய மனைவிக்கு பிரச்சனை வரும்போது போர் அப்படின்றது அங்கேயே அவங்க ஆரம்பிச்சிருக்கலாம், அதையும் அவங்க செய்யல. அப்படின்ற இடத்துல பார்க்கும்போது ஒரு நல்ல கணவனாகவும் அந்த ஐந்து பேர் இல்லை, நல்ல சகோதரனாக இருக்க இருக்க முயன்றார்கள். ஆனால் நல்ல சகோதரர்கள் என்று அந்த ஐந்து பேரை நம்ம சொல்ல முடியாது அப்படின்றதான் இங்க பார்க்கணும். ஏன்னா ஒரு மிகப்பெரிய பழியை அவர்களே தேடிக்கொண்டார்கள் அப்படின்றதான். இதே கௌரவர்கள் பக்கம் பார்த்தோம்னா ஆஹ் அவங்க கெட்ட விஷயத்தை செஞ்சிருந்தாலும் அவங்களுடைய ஒற்றுமை, அவங்களுடைய அவங்க அவங்க பக்கத்துல எந்த வித ஒரு அதாவது துரியோதனன் வந்து அவங்க சகோதரர்களை எப்படி பாதுகாத்தான் அப்படின்றது ஆஹ் அந்த போரை பார்த்தா தெரியும். அவன் முடிஞ்ச அளவு தன்னுடைய சகோதரர்களை பாதுகாக்க முயற்சி செய்திருக்கிறான். ஆனா ஆஹ் கௌ பாண்டவர்கள் பக்கம் தர்மனை பாதுகாக்க தான் மத்தவங்க முயற்சி செஞ்சாங்களே, ஏன்னா தர்மனுக்கு தான் பிரச்சனையே தவிர பலமில்லாத ஒரு தலைவனாக இங்கே இருக்கிறான், அங்கே பலமிக்க ஒரு அண்ணனாக அங்க துரியோதனன் இருக்கான். அப்படின்ற இடத்துல இப்ப அர்ஜுனனையும் ஆஹ் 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 யாரு ஆஹ் ஆஹ் நம்முடைய ஆஹ் துயில் இருந்தவன் அவனையும் நம்ம வந்து அவனுடைய தம்பி நம்ம பார்க்கும்போது அவன் தான் அர்ஜுனனை விட ஒரு படி ஆஹ் துச்சாதனன் ஆஹ் அர்ஜுனனை விட ஒரு படி அவன் மேல நிக்கிறான்.
துச்சாதனன்.
நம்ம பார்க்கும்போது அதாவது நம்ம ஒரு கோணத்திலேயே சிந்திக்கிறோம். ஆனா இன்னொரு கோணத்துல சிந்திக்கும் போது ஆஹ் பாண்டவர்கள் வந்து ஆஹ் அவர்கள் கட்டுப்பட்டு இருந்ததுதான் காரணம். அவங்க ஒண்ணுமே இல்லாத ஒரு விஷயத்துக்கு, அதுவும் அவ்வளவு பெரிய அவையில அந்த பெண்ணு தன்னுடைய மனைவிக்கு பிரச்சனை நடக்கும்போது, தன்னையே நம்பி வந்த மனைவிக்கு வந்து பிரச்சனை நடக்கும்போது, ஆஹ் இதுல குறிப்பா வந்து சுயம்பரத்துல வென்றது வந்து அர்ஜுனன் தான். ஆனா பின்னாடிதான் ஐவருக்கு மனைவின்னு ஆகுறாங்க. அப்படின்னா பொறுப்பு அர்ஜுனனுக்கும் அதிகம். ஆனால் ஐவருமே அங்க வந்து அஹ் அதை என்ன சொல்றது, மௌனமாக வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார்கள் அப்படின்றதான் இங்கே இது. அப்படின்னா பலம் இருந்தும் அவர்கள் அதை செய்யல அப்படின்றதெல்லாம் தான் நம்ம யோசிக்க வேண்டியது இருக்கு, சொல்ல வேண்டியது இருக்கு என்று சொல்லி, ஒரு சகோதரர்கள் என்ற முறையில் இவர்கள் ஒன்றாக இருப்பது போல தெரிந்தாலும் பாண்டவர்கள், ஆனா அவங்க வந்து சில இடங்கள்ல நிறைய தவறுகளை செஞ்சிருக்காங்க. ஆனால் கௌரவர்கள் எந்த இடத்துலையும், அதாவது விகர்ணன் தன்னுடைய அண்ணனுக்கு அறிவுரை சொன்னானே தவிர எந்த சூழ்நிலையிலும் தன் அண்ணனுக்காக, அதாவது அண்ணனை விட்டு கொடுக்கல, அண்ணனுக்காக உயிரை கொடுத்தவன் தான் விகர்ணன். அதையும் நம்ம நியாயப்படுத்த வேண்டி இருக்கிறது என்று சொல்லி, ஆஹ் அதாவது பாண்டவர்களை விட கௌரவர்களுடைய சகோதர பாசம் சிறந்ததாக இருக்கிறது என்று ஆஹ் சொல்லி இந்த சிந்தனையை இங்கே நிறைவு செய்கிறேன். ஆஹ் முதல்ல நம்முடைய ஐயா ஆஹ் தமிழால் இணைவோமின் தலைமைச் செயலாளர் சுப்பிரமணியம் ஐயா அவர்களை அழைக்கிறேன். ஐயா கேட்டீங்களா?
ஐயா கொஞ்சம் இப்போ தான் ஐயா வந்தேன். கொஞ்சம் இப்போ வணக்கம்.
சரிங்க, அப்படின்னா கருத்து முடிஞ்ச உடனே கேட்கிறேன் ஐயா.
காட்டுங்க காட்டுங்க காட்டுங்க.
ஆஹ் முதல்ல நான் ஆஹ் இப்ப வந்து ஆனந்தி அவர்கள்ட்ட கருத்து கேட்கிற பொறுப்பை கொடுத்துட்றேன். ஆஹ் இப்ப வந்து ஆஹ் ஆனந்தி அவர்கள் நீங்க கருத்து கேட்டுக்கிட்டே இருங்க, நான் வந்துடுறேன்.
சரிங்க, நன்றி. இப்பொழுது நம்முடைய தமிழால் இணைவோம் உலகத்தமிழ் பேரியக்கத்தின் பெருந்தூண்களில் ஒருவரான வாழும் வரலாறு மதிப்பிற்குரிய கோபாலையா அவர்களை அன்போடு அழைக்கிறேன். ஐயா வாங்க.
நன்றிமா, நன்றிமா. தமிழால் இணைவோம் உலகத்தமிழ் பேரியக்கத்தினுடைய நிறுவனர் மற்றும் தலைவர் ஐயா அவர்களுக்கும் துணைத் தலைவர் அம்மா அவர்களுக்கும் இந்த இணைப்பில் இணைந்திருக்கக்கூடிய பெருமைக்குரிய நம்முடைய தலைமைச் செயலர் ஐயா அவர்களுக்கும் இந்த வரலாற்று ஆய்வியல் அறிஞர் பெருமைக்குரிய போஸ் ஐயா, சுபாஷ் சந்திர போஸ் ஐயா அவர்களுக்கும், பன்னாட்டு இயக்குனர், பல நூல்களுக்கு சொந்தக்காரர், தமிழ் மொழியை இனிதே வெளிநா வெளியிடங்களிலே பரப்புவதிலே வல்லவராக திகழக்கூடிய நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் அன்புடன் ஆனந்த் எம்மையார் அவர்களுக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவிப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நல்ல ஒரு சிந்தனையை அப்படியே போற போக்குல காற்றுல தூவி விட்டுட்டு அப்படியே போயிட்டாங்க. நறுமண பொருள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் பார்த்தீங்களா, சீவக சிந்தாமணியில வரும் சுண்ணப்பொடி இடித்தல். அதுல யாரு இடித்தத சுண்ணப்பொடி சிறந்தது அப்படின்னு சொல்லி கேமசரியார் இளம்பகத்துல பற்றி அதை பத்தி பேசுவாங்க.
அது அது போல இவர் நம்ம நிறுவனர் வந்து போற போக்குல ஒரு செய்தியை சொல்லிட்டு போயிட்டார். அந்த செய்தி என்ன அப்படின்னு கேட்டா, நூறு பேரும் சகோதரர் பாசத்துக்கு கட்டுப்பட்டு கௌரவர்கள் அமைதியாக இருந்தார்கள். ஆனால் பாண்டவர்கள் அண்ணன் சொன்னா சரி, அவ்வளவுதான், அதுக்கு மறுப்பு எதுவுமே கிடையாது. தவறான பேச்சா இருக்கே, நம்ம அதை வந்து ஒத்துக்கலாமா? ஆஹ் மனைவிங்கிற பேர்ல இங்க நிக்கிறாங்களே, அவங்களுக்கு துயில் உரியப்படுகிறதே, துச்சாதனன் துயில் உரிகின்றானே, அது தவறான சிந்தனை இல்லையா? தவறான செயல் அல்லவா? அதற்கு நம்ம அண்ணனா இருந்தா தம்பியா இருந்தா, நம்ம சகோதரி, நம்ம அவங்க அஞ்சு பேருக்கும் மனைவி, அப்பேற்பட்ட பெண்ணுக்கு ஒரு தீங்கு ஏற்படுகிறது என்று சொன்னால், அதுல சபையில பல பேருக்கு முன்னிலையில ஏற்படுகிறது என்று சொன்னால் உடனே துடித்து எழ வேண்டாமா? எழுந்திருக்கணும். அவ இன்னொரு இடத்துல என்ன, அடுத்த இடத்துல என்ன வருதுன்னா, சூதாடிய தர்மனுடைய தர்மனை பற்றி பேசக்கூடிய இடத்துல எரிதழல் கொண்டு வா, அவன் அண்ணன் கையை எரித்துடுவோம் அப்படின்னு சொல்லி பின்னாடி பேசுறாங்க. அந்த இடத்துல பேசுறப்ப ஏன் முன்னாடியே அந்த சிந்தனை வரல? எரிகிற கொல்லிக்கட்டை எடுத்துட்டு வா, அண்ணன் கையை வந்து பொசிக்கிடுவோம், நெருப்பை வச்சு நெரு எரிச்சிடுவோம் அப்படின்னு சொல்லி பின்னாடி அவ்வளவு கோபமா பேசக்கூடியவங்க முன்கூட்டியே அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவன் விடுறா, நம்ம வந்து ஒரு பெண்ணை காப்பாற்றணும், அந்த பெண்ணுக்கு வந்து பங்கு வரக்கூடாது அப்படின்னு நினைச்சு வந்து செயல்பட்டு இருக்கணுமா வேண்டாமா? கண்டிப்பா செயல்பட்டு. அவங்க யாரா இருந்தாலும் சரி, தெருவோரத்துல ஒரு பெண்ணுக்கு ஏதேனும் சிக்கல் ஏற்படுமே ஆனாலே உடனே போய் யாரா இருந்தாலும் போய் காப்பாற்றணும். அந்த பெண்மணியும் அவங்க காப்பாற்றுறதுனால உயிர் தப்பிக்கிறாங்க, நல்ல நிலைக்கு வர்றாங்க. ஆனால் உங்க நாலு பேருமே சும்மா உட்கார்ந்துருக்கீங்க, இது எந்த வகையில நியாயம்? இது ஒரு கேள்வி. அடுத்து இங்கிட்டு கௌரவர்கள் வெளியில வந்து வர்ற போது இந்த மாதிரி ஒரு செயல்பாடு எவ்வளவுதான் இப்ப சபதம் கட்டியிருந்தாலும் பேச்சோட பேச்சு கோடு போட்டுட்டு இந்த கோட்டுக்கு அங்கிட்டு தான் நீ இருக்கணும், இங்கிட்டு தான் நான் இருப்பேன், இதை தாண்டி வரக்கூடாதுன்னு சொல்லி வடிவேல் சொன்னது போல சபதம் கட்டியிருக்கலாம், வீரவசனம் பேசியிருக்கலாம், அதை வந்து அப்படியே அவங்கவுங்க நிலையில இருந்திருக்கணும். இந்த சபதம் சபதம் ஏற்றுக்கொண்டவர்களுக்கு எந்த தீங்கும் இல்லை. ஆனா அந்த பெண்மணிக்கு மட்டும் அந்த தீங்கு வர்றதுக்கு என்ன காரணம்? அப்ப அந்த காப்பியத்தை நம்ம மறுபடியும் அந்த இதிகாசத்தையே நம்ம கேள்வி கேட்க வேண்டிய ஒரு சூழல் காட்படுகிறோம். அதுலேயே ஆண்மகனாக இருக்கக்கூடிய தொண்ணூத்தி ஒன்பது சகோதரர்களோட பிறந்த துச்சாதனன் இந்த செயலுக்கு ஈடுபடலாமா, இந்த செயலை செய்யலாமா கேட்டா அதுக்கு பதில் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரே வழியில சகோதர பாசம். ஏங்க சகோதர பாசம்னாக்கா ரயிலுக்கு முன்னாடி போய் நின்னுக்கலாமா? சகோதர சகோதர பாசம், சகோதரர் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி போய் முன்னாடி போய் நின்னுக்கலாமா? அது ஒத்து வருமா? ஐயா வந்து சிறந்த சகோதரன் யாரு அப்படின்னு சொல்ற போது பாண்டவர்கள் தான் அப்படின்னு இது கௌரவர்கள் தான் சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனா இவங்களுக்கு சிந்திக்கக்கூடிய கடமை இருக்கு. இவங்களை சிந்தித்து செயல்பட்டு இருக்கணுமே தவிர இப்படி ஒரு இழுக்கான செயலை இவர்கள் செய்திருக்க கூடாது. ஆனால் அது இந்த மகாபாரதத்தை வச்சுக்கிட்டு நம்ம பேசணும்னு வச்சுக்கோங்க, எதற்காக எழுதப்பட்டது அப்படின்னு சொல்லி பேசுறப்ப பின்னாடி வந்திருக்கக்கூடிய பாரதியாருடைய பாஞ்சாலி சபதத்தை வச்சு நம்ம சிந்திக்கிற போது இது நாட்டு விடுதலைக்காக சொல்லப்பட்ட கதை. அந்நியர்களாக இருந்த கௌரவர்கள், இந்திய மக்களாக இருந்த பாண்டவர்கள், இந்திய தாய் கை கையிலே விலங்கு காலிலே விலங்கு கட்டப்பட்டிருக்கிறது, அதை உடைத்தெறிய வேண்டும் என்பதாக சித்தரிக்கக்கூடிய ஒரு உருவ காப்பியம். அது ஒரு பின்னாடி கடைசியில் முடிக்கிற போது அதை பத்தி பேசணும். இப்பொழுது சிறந்த சகோதரர்கள் பாண்டவர்கள்னு சொல்லி ஐயா நம்ம நிறுவனர் சொல்லியிருக்கிறாரு, இது கௌரவர்கள்னு சொல்லியிருக்காரு. ஆனா பாண்டவர்கள் வந்து சிறந்த சகோதரர்கள் அல்ல அப்படிங்கிறத தெளிவுபடுத்திட்டு போயிட்டாரு. என்னுடைய செய்தி என்ன அப்படின்னு கேட்டா, சிறந்த சகோதரர்கள் இருவருமே அல்ல. ஏன்னா பழி வரும் என்று சொல்லுகிற போதே அந்த செயலில் ஈடுபடுங்கிறது ஈடுபடுறது என்பது எப்படி நியாயமாக்கப்படும்? சரி, தீர்ப்பு சொல்றப்ப யாராவது ஒருத்தருக்கு தானே சொல்லணும், ரெண்டு பேருமே சரியில்லைன்னு சொல்றது தீர்ப்பு ஆகாதே அப்படின்னு சொல்லி முடிவு செய்து பார்த்தோம்னா, இவங்க கௌரவர்கள் வந்து அந்த சிக்கலை ஏற்படுத்தினது யாரு, அந்த சிக்கலுக்கான தீர்வு நடைபெறக்கூடிய போது அது பெண்ணா இருந்தாலும் சரி ஆணா இருந்தாலும் சரி நாங்க அந்த சபதத்தை நிறைவேற்றுவோம் என்று சொல்லி நிற்கிறாங்க. காலப்போக்கில் அடுத்த நிகழ்ச்சிக்கு வர்ற போது நம்ம சிந்திப்போம். இப்போதைக்கு கௌரவர்களுக்கு பக்கம் நம்ம நிற்போம். வாய்ப்புக்கு நன்றி ஐயா, நன்றி. ஒருங்கிணைப்பாளர் அவர்களுக்கும் இணைப்பில் இணைந்திருக்கக்கூடிய அத்தனை தமிழறிஞர்களுக்கும் பணிவான வணக்கம். நன்றி.
நன்றிங்க ஐயா, நன்றிங்க ஐயா. சிறப்பான பார்வையும் ஐயாவுடைய கருத்தையும் அழகாக சொன்ன தங்களுக்கு பணிவான வணக்கமும் வாழ்த்தும். அடுத்து நம்முடைய ஆ, சிந்து சமவெளி நாகரிகத்தை செல்லும் இடமெல்லாம் கொண்டு போய் சேர்த்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய பெரும் மதிப்பிற்குரிய மூத்த தமிழ் ஆளுமை அன்பிற்கினிய போஸ் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கிறேன். அப்பா வாங்க.
ஐயா சத்யா அவர்களுக்கும், தலைவர் சத்யா அவர்கள், ஐயா சுப்பிரமணிய சார் ஐயா அவர்கள், கோபால் ஐயா அவர்கள், என் அன்பு மகள் அன்புடன் ஆனந்தி ஐயா, வினை தீர்த்தன் ஐயா என்னுடைய வணக்கம். நல்ல ஒரு தலைப்புல மகாபாரதத்துல ஒரு ஒரு நிகழ்ச்சி எடுத்துக்கிட்டு அந்த நிகழ்ச்சியில ரெண்டு தரப்பட்ட மக்கள், இதில் யாரு செய்தது சரி, யார் செஞ்சது தப்பு அப்படிங்கிறத பற்றி கருத்தை ஐயா சத்யநாராயணன் மிகவும் விளக்கமாக விளக்கிறாங்க. இந்த மகாபாரத கதையில ஒவ்வொரு அது வந்து ஒரு என்ன சொல்றாங்கன்னா, அனுமானுக்கு பூச்சுமாங்க அப்படின்னா அனுமாருடைய வாழ் மாதிரி அது பெரிய கதை. துண்டு துண்டு இருந்தா கூட அதுல ஒவ்வொரு கருத்துக்களை வந்து பதிவு பண்ணியிருக்கிறது தான் மகாபாரதத்துல ஒரு சிறப்பு. அங்கங்க துண்டு துண்டு கதைகளை சேர்த்து மகாபாரதம்.
நல்ல ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காரு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கருத்து இருக்கும். பட்டிமன்றத்தில் பேசுகிற மாதிரி பேசுறாங்க. ஒருத்தர் இல்லைம்பாரு, ஒருத்தர் தப்பும்பாரு, ஒருத்தர் சரி. இது மாதிரி வாத விவாதங்களுக்கு உட்பட்டது மகாபாரதம். ஏனாலும் மகாபாரதத்துடைய கருத்து என்ன சொன்னோம்னா, ஒரு பெரிய ஒரு அத்தியாய ஒரு பெரிய ஒரு வரலாற்று செய்திகளை ஒரு கதையாக கொண்டு போய் அதில் தத்துவங்களை சொல்லி இது வாழ்க்கைக்கு தேவைப்பட தத்துவங்களை சொல்லக்கூடிய மகாபாரதம் நம்முடைய பாரத நாட்டுக்கு சிறந்த நூல். அந்த நூலை எடுத்து பேசிய தம்பி சத்யாவுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், வாழ்த்து நன்றிகள். அனைவருக்கும் நன்றிகள். வணக்கம், வணக்கம், வணக்கம்.
நன்றியா, நன்றி அப்பா, மிக்க மகிழ்ச்சி. இப்ப அடுத்ததாக நம்ம தலைமைச் செயலர் சுப்பிரமணியம் ஐயா அவர்களிடம் அவருடைய கருத்தை கேட்க விளைகிறோம். வாழும் வரலாறு சுப்பிரமணியம் ஐயா அவர்களை வருக வருக.
வணக்கம் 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 அம்மா. தமிழால் இணைவு உலகத் தமிழ் பேரியக்கத்தின் நிறுவனர் கவின்கலை வேந்தர் ஐயா அவர்களுக்கும், தனக்கு பின்னாடியே ஆய்வு கல்வெட்டுகளை வைத்து முன்னால் அமர்ந்திருக்கின்ற கல்வெட்டியல் ஆய்வாளர் நமது சுபாஷ் சந்திர ஐயா அவர்களுக்கும், இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கின்ற இதழ்கள் இதழின் ஆசிரியர், கவிஞர், எழுத்தாளர், பன்னாட்டு இயக்குனர் நெல்லை அன்புடன் ஆனந்தி அவர்களுக்கும், இலக்கண பேராசான் நமது வாழும் வரலாறு கோபால் ஐயா அவர்களுக்கும், இந்த நிகழ்விலே நிகழ்வை இணைய வழியிலே கேட்டுக்கொண்டிருக்கின்ற அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். கம்பனில் பெண்ணியம் என்ற தலைப்பிலே கம்பராமாயணத்தை பற்றி நமது நிறுவனர் அவர்கள் ஒரு மாற்று சிந்தனையாக அதை மிக சிறப்பாக கொண்டு சென்றார். இன்றைய இலக்கியங்களை அவர்கள் என்ன எழுதியிருக்கிறார்கள் என்பதை மட்டுமே படித்துக் கொண்டிருக்காமல், இன்றைய சமுதாயத்திற்கு தேவையான அல்லது அதை இந்த நிலை நாட்டுக்கு தேவையான செயல்கள் அதில் இருக்கிறதா, எப்படி இந்த சமுதாயம் அதை அணுக வேண்டும், அதை எப்படி ஒரு புதிய பார்வையிலே பார்க்க வேண்டும் என்ற கோணத்தில் நிறுவனர் அவர்கள் இன்றைக்கு மகாபாரதத்தையும் கையில் எடுத்துக்கிறார் என்று சொல்லுகின்ற பொழுது அது பெருமைக்குரிய ஒன்றாகவே இருக்கிறது. ஒவ்வொருவருக்கும் ஒரு பார்வை இருக்கும். இப்போ அவருடைய பார்வையை அவர் அங்கே தெளிவாக சொல்லிக் கொண்டிருக்கிறார். எப்படி அங்கே சூர்பனகையை மற்றவர்கள் ஏன் ராவணனை கூட சில இடங்களில் அவர் தெளிவாக சிறந்தவர்களாக சில காரியங்களிலே சொல்லி இருந்த பொழுது இந்த மகாபாரதத்திலே ஒவ்வொரு நிலையும் அவர் எடுத்து சொல்லிக் கொண்டு வருகிறார். இதிலே இரண்டு சகோதரர்கள் பாசம் என்று சொல்லுகின்ற பொழுது நமது கோபாலையா சொன்ன கருத்து தான் எனக்கு. ஏனென்று சொன்னால் இரண்டு பேருமே அண்ணனுக்கு கட்டுப்பட்டவர்கள் தான். இவர்கள் நூறு பேராக இருந்தாலும் ஐந்து பேராக இருந்தாலும் அண்ணன் செய்கின்ற தவறை எடுத்து சொல்லுகின்ற ஒரு துணிவு யாருக்கும் இல்லை. அங்க ரெண்டு சரி சரின்னு தான் போறாங்க. ஆக ஒரு குடும்பத்தில்
ஐயா ஐயா விகர்ணன் விகர்ணன் இருக்கான் ஐயா.
ஓ விகர்ணன். ஆஹ் நான் விது விது விதுரனை நினைச்சேன். விகர்ணன் ஒருவன் ஐயா எடுத்து இங்கே ஐயா சொல்லியிருப்பார் கூட, எனக்கு அந்த இது நினைவு இல்லை. நான் கூட முதல்ல விதுரன்னு பார்த்து அவர் அவங்க கூட இருந்த பெரிய பட்சத்தை அந்த மாதிரி வந்துடுவார். அவர் நீதி நிறையா சொல்றார். அப்போ விகர்ணன் அந்த திரௌபதியை கூட்டிட்டு வான்னு சொல்ற சபைக்கு வரும்போது அவர் சொல்றார், அப்படித்தானே கேட்பாங்க. சபைக்கு துவளி உறைவதற்கு முன்பாக அந்த விகர்ணன் அங்கே பேசுகிறேன். ராமாயணத்திலையும் அந்த ராவணன் சில தவறு சீதையை எடுத்து வந்த பொழுது அதற்கு விபீஷணனை சொல்லுகிற மருத்துவத்தையும் சொல்றேன், ராவணனுக்கு நிறைய புத்தி சொல்றேன், செய்யாத தவறுன்னு தான் சொல்றேன். ஆனாலும் வேற வேற கும்பகர்ணனும் அதையும் சொல்றேன். கும்பகர்ணனை நீ செய்யற தவறு வேண்டாம் அப்படின்னு தான் அவன் சொல்றான். ஆனாலும் கும்பகர்ணன் செஞ்சோற்று கடனுக்கு ஆசைப்பட்டு அங்கே போய் வேற இதை கட்டுப்பட்டு அங்கே இருந்துடுறேன். ஆனால் நீதி ஒன்றையே இதை கொண்டு தவறாக இருந்தாலும் அங்கிருந்து விபீஷணன் வெளியே வந்துடுறேன். அது ஒரு வகையில் அண்ணனுக்கு கட்டுப்பட்டு இருக்கணும். எதிரி நாட்டு அரசனுக்கு ஆஹ் வந்தானா என்னங்கிறது ஒரு பக்கம் இருந்தா கூட அவன் நீதிக்காக பண்ணான் அப்படிங்கிறது அங்கே பார்க்குறாங்க. அது போல இங்கே விகர்ணன் அங்கே செய்த ஒரு செயல் இருந்தாலும் ஒரு நூறு பேர்ல ஒருத்தன் எதிர்த்து சொல்லணுங்கிறதுல இங்க யாருமே சொல்லலை. அவன் சூதாடும் போதே எல்லாம் பக்கத்துல தான் இருக்காங்க. அப்படி இருக்கும் போது நீ சூதாட்டத்துல உட்கார்றதே தப்புன்னு சொல்லியிருக்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னா ஒவ்வொருத்தரையா விஷயம் உன்னை வச்சுட்டு வேணா நீ சூதாடு, எங்களையெல்லாம் வச்சு சூதாடுறதுக்கு நீ யாரு அப்படின்னு இவங்க கேட்டிருக்கலாம். அதனால ஒரு குடும்பத்தினுடைய குடும்பத்தை காப்பாத்துறது, அந்த மானத்தை காப்பா, அதையெல்லாம் விட்டுட்டு நாட்டையும் அடகு வைத்து மனைவியையும் அடகு வைத்து உனக்கு அதை பின்னாடி பாஞ்சாலி கேட்டான். பாஞ்சாலி தான் கேட்டா, என்னை அடகு வைக்க நீயே தோத்துட்ட, அதுக்கு பிறகு உன்னையே அவனுக்கு சுட்டு நீ கைதியாகிட்ட, எனக்கும் உனக்கு என்னடா சம்பந்தம் இருக்கு, நீ எப்படி என்னை அடகு வைக்க முடியாம என்ன அது சட்டப்படி செல்லும் அப்படிங்கிறத நான் கேட்டேன். ஆனா அந்த துணிவு இந்த பக்கத்துல இல்லை என்பதையும் இது ஒரு புதிய சிந்தனையாக இன்றைய சூழ்நிலையில பார்க்க வேண்டிய நிலை இருக்கிறது. ஆகவே வாழ்த்தி வணங்குகிறேன் ஐயா. நன்றி.
மகிழ்ச்சிங்க, மகிழ்ச்சிங்க, சிறப்பு. இப்ப அன்புடன் ஆனந்தி அவர்களை அழைக்கிறோம், வாங்க.
நன்றிங்க சத்யா. அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். தமிழால் இணைவோம் உலக தமிழ் பேர் இயக்கத்தின் நிறுவனர், சிறந்த சிந்தனைக்கு சொந்தக்காரர் நம்முடைய கவின்கலை வேந்தர் சத்யா அவர்களுக்கும், துணைத் தலைவர் மதிப்புறு முனைவர் மீனா திருப்ப திருப்பதி அம்மா அவர்களுக்கும் என் பணிவான வணக்கம். இந்த இணைப்பில் இணைந்திருக்கக்கூடிய மூத்த தமிழ் ஆளுமைகள் நம்முடைய தலைமைச் செயலர் சுப்பிரமணியம் ஐயா அவர்கள், வாழும் வரலாறு கோபால் ஐயா அவர்கள், தமிழ் ஆளுமை மூத்த தமிழ் ஆளுமை வினய் தீர்த்தான் ஐயா அவர்கள், கருத்து சொல்லி சென்ற மதிப்பிற்குரிய போஸ் ஐயா அவர்கள், அனை அனைவருக்கும் இனிய வணக்கம். ரொம்ப ந இது ரொம்ப நல்லா இருக்கு. இந்த மாதிரி நம்ம ஒரு எப்படி சொல்றது, ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமாகவே எடுத்து ஐயா சொன்ன மாதிரிதான் கம்பனில் பெண்ணியமும் அப்படிதான். நீங்க ஒரு வேற மாதிரி ஒரு கோணத்துல நீங்க சிந்திக்க ஆரம்பிக்கும் பொழுது உங்களோட சேர்ந்து சிந்திக்கும் போது ஆமா இல்ல அப்படின்னு நிறைய விஷயங்கள் எங்களையும் சிந்திக்க வச்சது. அதே மாதிரிதான் நீங்க வந்து இப்ப நேத்தும் யார் மேல் தவறுன்னு ஒரு கேள்வி, இது ரொம்ப சுவாரஸ்யமா கொண்டு போறீங்க. இன்றைக்கு சிறந்த சகோதரன் யார் அப்படின்னு கேட்டு ஒட்டு மொத்தமா நீங்க ஒரு அழகா சொன்னீங்க. இந்த பக்கமும் அந்த பக்கமும் பார்க்கும் பொழுது இங்க இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாத்தையும் சொல்லி கௌரவர்கள் கிட்ட அத்தனை குறைகள் ஒரு நியாயத்திற்கு எதிராக இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் கூட சகோதர பாசத்தில் பாண்டு நம்ம இந்த பக்கம் பாண்டவர்களை விட பாண்டுவின் பிள்ளைகளை விட ஒரு படி அவங்க வந்து உசந்திருக்காங்கிறதுக்கு ரொம்ப ஒரு நம்ம சொல்லுவாங்க இல்லையா, வலிய கருத்துக்கள். நீங்க சொல்றத மறுக்க முடியாத அளவிற்கு நீங்க அழகா எடுத்து வைப்பீங்க. அந்த விதத்துல இன்றைக்கு உங்களுடைய சிந்தனை சிறப்பு, எங்களையும் சிந்திக்க தூண்டியமைக்கு பணிவான வணக்கமும் நன்றி.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. அடுத்து வினகீர்த்தன் ஐயா வந்திருக்காங்க. ஐயா கேட்டீங்களா?
வணக்கம். நான் உரையை கேட்கல.
ம்.
நான் அடுத்த நிகழ்ச்சியை அப்படி அட்டன் பண்றேன்.
மகிழ்ச்சிங்க மகிழ்ச்சிங்க. மீண்டும் கோபாலையா, நம்ம சுப்பிரமணியம் ஐயா அவர்கள், கோபாலையா அவர்கள், சுப்பிரமணியம் அவர்கள், சுப்பிரமணியம் போஸ் ஐயா அவர்கள் இப்போது இணைந்திருக்கக்கூடிய.